இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து பெப்பர், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கிங்க. இப்போ இதுவெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு குண்டாவில் ஆயில் விட்டு ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை எடுத்து அதில் சேர்த்தி நல்லா வதக்கலாம். இது முட்டைக்கோஸ் குழம்பு தாங்க. சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த குழம்பு செய்யறது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதோடய வாசம் சூப்பராக இருக்குங்க. வாசத்தை பார்க்கும்போதே நீங்கள் சாப்பிட்லான்னு ஆசைப்படுவீங்க, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இதெல்லாம் நைஸாக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இந்த காய் கூட சேர்த்திக்கலாம். காய் கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் எல்லா குழம்புலையும் நான் சேர்த்துறது வழக்கங்க, அதனால் நான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்திக்கங்க. இது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. சாம்பார் தூள் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுருப்பாங்க. ஒரு வீட்டில் காரமாக இருக்கும், ஒரு வீட்டில் காரம் இல்லாமல் கூட செஞ்சுருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்குங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஆவி பறக்க சுட சுட நல்லா குழம்பு டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டுருக்குங்க. இந்த குழம்பு உங்கள் வீட்டு ரிலேஷனுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.